அந்நியர் என்று இங்கே சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, இவங்க தேவ ஜனங்கள் தேவ ஜனங்களோடு இருப்பதை மறந்து அந்நிய ஜனங்களோட அவர்களுடைய தொடர்பு இருந்ததுனால தேவ ஜனங்களை மறந்து போன அந்த அனுபவத்தை உடையவர்களா இருந்தாங்க. தேவ நாம் அந்நிய ஜனங்களோட வைத்திருக்கிற அந்த தொடர்பே தேவனுக்கு விரோதமான பகை. ஆமென், அல்லேலூயா. ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்டவன் தான் நம்முடைய சகோதரன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அந்நிய ஜனங்களை நாம் நேசிக்கிறோம், தேவனுடைய அன்பை நாம் செலுத்த வேண்டும். ஆனால் அவர்களுடைய காரியங்களுக்கு நாம உள்ள இடம் கொடுக்க கூடாது. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க இதை? அல்லேலூயா. நாம கொடுத்தோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட நாம ஆண்டவர் பக்கத்துக்கு என்ன பண்ணிடக்கூடாது, திருப்ப கூடாது. மனம் மாறினால் கர்த்தர் இரக்கத்தை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. அந்நிய ஜனங்களோட கலப்பு இருக்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்கா நில்லுங்க. நீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில, உங்களுடைய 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 குடும்ப வா- வாழ்க்கையில அந்நிய ஜனங்கள் உங்களுடைய பலத்தை தின்பதற்கு நீங்கள் விடக்கூடாது. தெலீலாவின் மடியில படுத்த சிம்சோனுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க.